இந்த நிகழ்ச்சி கோவை மாநகரில் போக்குவரத்து தொடர்பான ஒரு விழிப்புணர்வு குறும்படம் வெளியிடக்கூடிய விழா. இன்னைக்கு தமிழக அரசினுடைய மிக முக்கியமான நோக்கங்களில் ஒன்று விபத்துகளை கட்டுப்படுத்துவது, விபத்துக்களை தடுப்பது, விபத்துக்கள் நடப்பதற்கான காரணங்கள், அதே போல விபத்து நடந்துவிட்டால் அதில்
நான்சின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம் கான்டெஸ்ட் இருக்குல்ல, அதை
காயம்படக்கூடியவர்களுடைய அந்த காயத்தினுடைய தாக்கத்தையும் அதனால் ஏற்படக்கூடிய உயிரிழப்பையும் குறைப்பது, தடுப்பது தான் இன்னைக்கு மிகப்பெரிய நோக்கமாகவும் காவல்துறைக்கு மிகப்பெரிய சவாலாகவும் இருந்து வருகின்றது.
லைஃப் லைஃப் ஆமாம். ம்.
டயலாக் மாதிரி எடுத்து சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்தது. ஏன்னா இன்னைக்கு அட்டென்ஷன் ஸ்பேன் குறைஞ்சிட்டே வருது. நிறைய நேரம் வந்து மக்கள் ஒரு விஷயத்தை பார்க்கறதுக்கான பொறுமை.